பெரும்பாலும் மார்க்கெட்ல என்ன நடக்க போதோ முன்கூட்டியே தெரிஞ்சவன் பூரா சம்பாரிச்சிடலாம், கல்லா கட்டிடலாம். இதே பொழப்பா வச்சுக்கிட்டு திரியிறவன் பூரா உலக பணக்காரர் லிஸ்ட்ல வந்துடலாம். இது மார்க்கெட் தியரி கிடக்கட்டும். அதே மாதிரி தான் trump ஏகப்பட்ட விஷயத்த செய்வார் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகமும் காத்துட்டு இருந்துச்சு. அந்த ஏகப்பட்ட விஷயம் நிறைய விஷயம் எதிர்பார்க்காத விஷயம். அடப்பாவி மனுஷா இதெல்லாமா உன் லிஸ்ட்ல இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணிட்டாரு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கலாச்சாரம். இதை எப்படி கொண்டு வந்தோம், எப்படி அழிக்க போறோம்னு தெரியாமே பல கம்பெனிகள் தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. என்ன செஞ்சாலும் வரமாட்டேறாங்களே ஒத்து. ஆஃபீஸுக்கு வான்னா முறைச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, வந்து உட்கார வச்சா சூழ்நிலை மாறி போயிடுது. இப்படி பல குழப்பத்துல இருக்கும்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கலாச்சாரம் இல்லை, முடிஞ்சு போச்சு. வா ஆஃபீஸ்க்கு. ஆஃபீஸ்க்கு வரும்போது அந்த வார்த்தையவே அழிச்சிரு, உங்க வீட்டு குப்பை தொட்டிலேயே தூக்கி வீசிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி மனுஷன் கையெழுத்து போட்டார். இதை நம்ம ஆட்களுக்கு ஏற்கனவே ஸ்மெல் பண்ணிட்டார்களோ என்னமோ, இது வரதுக்கு முன்னாடியே ஞாயிற்றுக்கிழமை வாடா ராசா அப்படின்னு கூப்பிட்டாரு. அவர் எதை மனசுல வச்சு கூப்பிட்டாரோ இல்லை இது தெரிஞ்சனால கூப்பிட்டாரோ ஏதோ ஒண்ணு, அமெரிக்காவும் இந்தியாவும் கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ள இந்த விவகாரமும் லீக் ஆயிருச்சு, அதை கம்பெனிகள் ஸ்மெல் பண்ணி கேட்ச் பண்ணிருச்சுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கலாச்சாரம் முடியுது, இந்த பக்கம் ஞாயிற்றுக்கிழமை வா அப்படிங்கிறக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டார்கள். நீ ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி வருஷத்துல ஒரு 5 ஞாயிற்றுக்கிழமையாச்சும் சாப்பிடாட்டி தூக்கம் வராது கார்பரேட்டுக்கு. சரி பார்ப்போம். இந்த மாதிரி லிஸ்ட்லேயே இல்லாத ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதே மாதிரி அமெரிக்க நிறுவனங்களே இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த பழக்கத்துலேருந்து இவனுங்களை எப்படி மாத்துறது அப்படின்னு மிகப்பெரிய தடுமாற்றம். தடுமாற்றம் பண்ணா ஆயிக்க நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக கடந்து போனார்கள். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய ஆப்பு வந்துருச்சு. இனி அப்படியே என்டையராக மாறி போயிடும். அண்ணன் அமெரிக்காவில் அண்ணன் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் மாறாமல் இருக்குமா? நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஏற்றுக்கிட்டு மாறிக்கிட்டு தான் ஆகணும். இது யாரோட பார்வையிலையும் இல்லை, லிஸ்ட்லையும் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் நடந்து போச்சு. அதே மாதிரி யாரோட பார்வையிலையும் லிஸ்ட்லையும் இல்லாத இன்னொரு சம்பவம் அப்படிங்கிறது, போதைப் பொருள் விற்கிறவன் பூரா தீவிரவாதிடா அப்படின்ட்டார். தீவிரவாதிகளுக்கான எதிர் நடவடிக்கைகளை தான் இனிமேல் நாங்கள் எடுப்போம், தீவிரவாதிகளுக்கு எதிரான சட்டங்கள் தான் அவர்கள் மேலே பாயும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக தீவிரவாதிகளை ஒழிக்கக்கூடிய இராணுவம் கையில் போதைப் பொருள் ஒழிக்கிற விவகாரமும் போகும். அப்போ அமெரிக்க இராணுவம் நாடு விட்டு நாடு பெரிய அளவு ஆப்ரேஷன்கள் பண்ணுறதுக்கு தயாராயிருச்சு அப்படிங்கிறதா. குறிப்பாக போதைப் பொருள் விவகாரத்தில் இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறத தனியாகவே பார்க்க தேவையில்லை. இந்த தீவிரவாத பயல்களுக்கு பூரா பணம் அப்படிங்கிறது ரூட்டை பார்க்கறது இங்கேருந்து தான். இதில் பெரிய அளவில் சமகாலங்களில் ஆதிக்கம் செலுத்துறது, அதாவது வரலாறு நெடுங்க ஆதிக்கம் செலுத்துறது அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடோட பேர் வரும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அமெரிக்காவை சுற்றி அவர் குறி வைக்கிறது மெக்சிகோ ட்ரக் கார்டல் தான். ஆனா இதுல பெரிய அளவுல கூடவே சேர்ந்து இலவச இணைப்பா ஒட்டுமொத்த நெட்வொர்க்கும் பஸ்ட் ஆகி போயிடும். அதுல முக்கியமா நம்ம பார்க்கறது எங்க அப்படின்னா காலிஸ்தான் தீவிரவாதிகள் தான். கனடால உட்காந்துக்கிட்டு இவனுங்க ஒன்றும் பெரிய அளவுல ட்ரக்கு ஓட்டிலாம் சம்பாதிக்கிறது இல்லை. இந்த போதைப் பொருள் ஸ்மக்லிங்கு, அதே மாதிரி ஆயுதத்தை ஸ்மகிள் பண்ணி தான் பெரிய அளவு ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணி ஒரு ரெவென்யூவை ஜென்ரேட் பண்ணி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் சேர்ந்து பொசுங்கும். இது சேர்ந்து பொசுங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது அப்படின்னு வந்தோம்னா பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் காலங்காலமாக இதை தனியாக ஒரு பாதையை வச்சு போய்கிட்டே இருக்கு. இராணுவ உதவி, உளவுத்துறை உதவியோட சீரும் சிறப்புமா செய்யறதாக நினப்பு. அதில் இப்போ அமெரிக்க படைகள் வந்து குண்டு போடும். குண்டு போடுற லொக்கேஷனை இந்திய படைகள் காட்டி கொடுத்துரும். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி யாருமே எதிர்பார்க்காத வகையில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை அமெரிக்கா தீவிரப்படுத்தும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களோட பேக் போன் அப்படிங்கிறது இந்த ட்ரக் கார்ட்டல் தான். இதில் தான் அவர்களோட மெயின் சோர்ஸே இருக்குது. பணத்தையே ஜென்ரேட் பண்ணுற மிஷினே இங்கே தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி தான் காலிஸ்தான் தீவிரவாதிகளே ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு பெரிய அளவில் வாய் கனடாவில் உட்காந்துட்டு அமெரிக்கா மிரட்டுறது, கனடாவில் உட்காந்துட்டு இந்தியாவை மிரட்டுறது, என்னமோ மூளையை செலவு பண்ணி கனடா பொருளாதாரத்தையே தூக்கி நிறுத்தின மாதிரி வாய் பேசுறது. ஆனால் பின்னால் இருக்கிறது பூரா இந்த ட்ரக் மாஃபியாக்கள் தான். இதை அவர்கள் சொந்த யூஸும் பண்ணுவார்கள், வெளியில் கடத்தியும் விற்றுக்குவார்கள். இந்த பிஸ்னஸில் பேர் போன ஆட்கள் தான். அப்போ ஹிட் லிஸ்ட்டுக்குள்ளே இந்த பயலுகள்லாம் வந்துருவாங்க. ஒருவேளை வராட்டி என்ன பண்ணுறது? வராட்டி இருக்கவே இருக்குது இந்திய உளவுத்துறை. டக்குன்னு லிஸ்ட்டை தூக்கி கையில் தண்டு trump கிட்ட ப்ரெஷரை போட இப்போவே டெல்லி தயாராகிருச்சு. ஏற்கனவே ஸ்மெல் பண்ணியிருப்பார்களோ என்னமோ, ஆனால் தயார் நிலையிலுக்கு வந்துட்டார்கள். அப்போ ஏறக்குறைய மெக்சிகோவில் உள்ள ட்ரக் கார்ட்டலை குறி வச்சு trump போட்ட சட்டம் அப்படிங்கிறது இந்த பக்கம் காலிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பேர் இடி. அந்த பேர் இடியோட ஆப்பு வச்சு மொத்தமாக இந்த விவகாரத்தை புதைக்கிற மாதிரி இந்தியாவும் அடுத்தடுத்து சம்பவங்கள் செய்ய தயாராயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் அமெரிக்கா தீவிரவாதிகளுக்கு எதிராக ஒரு சட்டம் போட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி வந்துடும், பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி இப்போ இந்த ட்ரக் கார்ட்டல்களுக்கு எதிராக இந்த மாதிரி நடவடிக்கை மூலியமா பெரிய அளவு ஒரு லிஸ்ட்டு சேர்ப்பார்கள். அந்த லிஸ்ட்டில் யார் பேர்லாம் எழுதி தரமோ அவனுங்களை பூரா அமெரிக்க இராணுவம் தட்டி தூக்கும், இல்லை நம்ம நாட்டு இராணுவம் தட்டி தூக்கும் போது எந்த இடங்களும் பண்ண மாட்டாங்க. ஐநாவில் உட்காந்துட்டு பேசுகிறதோ, எங்கள் மண்ணில் எங்கள் பிரஜையை கொன்னுப்புட்டாங்க அப்படின்னு ஊரை கூட்டி கதறதோ, இந்த விவகாரங்கள் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடும். எது கனடா போன்ற நாடுகளுக்கு. அப்போ பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு கேட்கவே வேண்டாம். என்ன வேணாலும் செஞ்சுக்க உன் திறமை அப்படிங்கிற மாதிரி நிலைமை மாறி போயிடும். ட்ரம்ப்போட அதிரடிகளில் யாருமே எதிர்பார்க்காம ரொம்ப சீக்கிரத்தில் கனடா மாட்டுங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஆனால் ஒரு டாரிஃப்ல தான் மாட்டும், எக்கனாமியாக தான் மாட்டும், ஃபோர்ஸ் அந்த இடத்துல யூஸ் பண்ண மாட்டார் அப்படின்னா இவர் மெக்சிகோவுக்கு போகிற வழியிலே கனடாவை தூக்கி சாப்பிட்ற மாதிரி சம்பவம் ஆகிப்போச்சு. மிக விரைவில் கனடா சிக்கிச்சு, பாகிஸ்தானும் அது கூட சேர்ந்து சிக்கியிருக்கு.
முதல் நாள்லயே சிக்குனனால, அடுத்த ஒரு ரோட் மேப் போட்டாரு. அவர் போற பதவி காலம் வந்துருச்சு. 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. என்ன பண்றது? அந்த கதைக்கே இங்க வேலை இல்ல. முதல் நாளே அதிரடியில பாகிஸ்தானும் சிக்கிக்கிச்சு, கனடாவும் சிக்கிக்கிச்சு. இந்த 2 பயலுகளையும் வச்சு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. இதை இனிமே டெல்லி பயன்படுத்திக்கும். பாகிஸ்தான் தன்னோட பொருளாதாரத்துக்காக இறுதியா நம்பிக்கிட்டு இருந்தது இந்த ட்ரக் கார்ட்டல் தான். அதுவும் இப்ப கையை விட்டு போகுது. அது கூடவே பாகிஸ்தான் இராணுவமும் கொத்து கொத்தா பலியாக போகுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.